Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இப்போ வந்து மீனாவும் ராஜியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து விரும்பி கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு வீட்டை விட்டு வெளில வந்தாங்க. அதில் வந்து மீனா அட்லீஸ்ட் விரும்பினவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ராஜி விரும்பினவரே வந்து சரியான ஒரு மோசமான ஆளாக இருந்ததுனால வேறு வழி இல்லாமல் தள்ளப்பட்டு சம்மந்தம் இல்லாத ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாச்சு. அது குடும்பத்துடைய பரம எதிரியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாச்சு. ஆனால் இப்போவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழ்க்கையில் ரெண்டு பேருமே வந்து கடைசியில் ஒரே நிலைமையில தான் இருக்காங்க. இந்த வீட்டில் இருக்கவங்கள்ட்டெல்லாம் கெஞ்சிக்கிட்டு இருக்க நிலமையில. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ வந்து ஒரே சந்தோஷமாக இருக்காங்க தங்கமயில். ஏன்னா வந்து நம்ம அவங்க ரெண்டு பேரையும் பேச வச்சிட்டோம், ராஜியும் மீனாவையும் வந்து பா அத்தை அத்தையோட பேச வச்சிட்டோம்ட்டு இந்த த மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிறதுக்கு தன்னோட அம்மா கால் பண்ணால் அவங்க திட்டுறாங்க. இவனை வந்து கூ கூடி கூடி பேசிகிட்டு இருக்கிறதுக்கு போய் நீ போய் ஹெல்ப் பண்ணியிருக்கியா, நீ இப்போ தான் உங்ககிட்ட வந்து கொஞ்சம் க்ளோஸ் ஆகி உன்னை வந்து பேங்க்குக்கெல்லாம் கூப்பிட்டு போனாங்க, இப்போ வந்து நீ இப்படி பண்ணதுனால அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு உன்னை திருப்பி ஒதுக்கி வச்சிருவாங்க, உன்னை பற்றியே புரணி பேசுவாங்க அப்படின்னா அப்படிலாம் இல்லைங்கிறாங்க இவங்க. அப்படிலாம் அப்படிதான் ஆகும், உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். அவங்கெல்லாம் எப்படி இருந்தாலும் பணக்கார குடும்பம், என்னைக்கா இருந்தாலும் அவங்க வந்து திருப்பி ஒன்று சேர்ந்தாங்கன்னா நகையோடு இருப்பாங்க, பணத்தோடு இருப்பாங்க. நம்ம வீட்டில் ஒன்றுமே கிடையாது, அஞ்சு பைசாவுக்கு பெற மாட்டோம். அந்த வீட்டை நீ நல்ல இடத்த பிடிச்சாதான் நாளைக்கு நீ சிக்குனா கூட வந்து பிரச்சனை இல்லாமல் எல்லா விஷயத்தையும் சரி பண்ண முடியும் நீ அப்படின்னு அவங்க சொல்ல, அதுக்கு தான் கண்ணு சொல்கிறேன் அப்படின்னு சரிம்மா சரிம்மான்னு வச்சிடுறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ ஆல்ரெடி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ராசியாகி மீனா ராஜி இவங்க ரெண்டு பேருமே வந்து இப்போ கோமதி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை என்ன இருந்தாலும் வந்து நீ இந்த அடம் பிடிச்சி ஒரு விஷயத்தை பெறுறதுக்கான குடும்பத்தை தானே பிறந்த நீ அப்படின்னு சொல்லிட்டு ராஜிகிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தானும் அதே குடும்பம் தானே, அதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து அவன் நேற்று எவ்வளோ வருத்தப்பட்டா தெரியுமா, இந்த கல்யாணமே பண்ணியிருக்க வேணாம், இந்த கல்யாணத்தை பண்ணதுனால தானே எல்லாத்துக்கும் கஷ்டங்கிறா, பாவம். இப்போ நாங்களாச்சும் லவ் பண்ணி நாங்கள் ரெண்டு பேருமே லவ் பண்ணி தான் வந்தோம். ஆனால் வந்து கொஞ்சம் கூட வந்து லவ்வே இல்லாத ஒரு லவ் மேரேஜ் வந்து இப்போ ராஜிக்கும் கதிருக்கும் நடந்தது தான். அதனால தான் அவர் ரொம்ப வருத்தப்படுறா, தனக்காக கதிர் வந்து இப்படி பண்ண நடந்துக்கிறானே அப்படின்ட்டு. கடைக்கு கூப்பிட்டாலும் கடைக்கு போய் சேர்ந்து வேலைக்கு சேர்ந்தா ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும், மாமாவுக்கும் அவருக்கு க கதிருக்கும், அதனால தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு வருத்தப்பட்டா கல்யாணத்தை பற்றின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே கோ அங்கே டக்குன்னு தங்கமயில் வந்துடுறாங்க. வந்தோடனே இவங்க பேச்சை மாற்றிடுறாங்க. ஏன்னா அந்த கல்யாண ட்ராக் விஷயங்கிறதுனால. உடனே இவங்க தங்கமயிலுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்ன ஏதோ பேசிட்டு இருந்தீங்க மாற்றிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லைங்கிறாங்க. சரி ஓகே நான் கிளம்புறேன்னு கிளம்பிட்டாங்க. உடனே இவங்க எல்லாரும் சேர்ந்து பேசி அப்படிலாம் அவங்க அக்கா ஒன்றும் தப்பாக நினச்சிருக்க மாட்டாங்க அப்படின்ட்டாங்க மீனா. ஆனால் மீனா எப்பயும் தெளிவாக இருப்பாங்க, அவங்களே தெளிவில்லாமல் ஆயிட்டாங்க திடீர்னு. ஆனால் கோமதி கூட வந்து ஏதோ தப்புன்னு நினைச்சு அவள் போயிட்டாலே ஒருவேளை நம்ம வந்து ஏதோ மறைக்கிறோம்னு நினச்சிட்டாலோ அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் உடனே வந்து நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத, நீ இந்த வீட்டுக்கு வந்ததுதான் கரெக்டு, அதுதான் சரியான முடிவு, நான் உனக்காக தான் அந்த முடிவே எடுத்தேன், எதா இருந்தாலும் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு இப்போ சொல்லிட்டு இருக்காங்க ஆறுதெல்லாம். இதுக்கு நடுவில் கோமதி நம்ம நல்லதே செய்யக்கூடாது இப்போ நம்மளை ஒதுக்கி வச்சுட்டாங்கன்னு இப்போ தங்கமயில் இப்போ நினைக்கிறாங்க. தங்கமயில் நினைக்கிறதெல்லாம் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வீட்டுக்குள்ளார முத்துவேல் சக்திவேல்ல சக்திவேல் வந்து தன்னுடைய மகனுக்கு அடுத்ததாக வந்த வரணுமே வந்து நம்ம குடும்பத்தை பற்றி விரு விசாரிச்சாங்களாம். ராஜி வந்து ஓடி போயிட்டதுனால தான் இப்படி வந்து நமக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, நமக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க நம்ம வீட்டுக்கு அப்படின்னு உடனே இப்படி ஆயிடுச்சு.
அப்படின்னு சொன்ன உடனே, சே பாத்தியா இருந்தது ஒத்த பிள்ளை, அந்த ஒத்த பிள்ளைய ஒழுங்கா வளர்க்காம விட்டனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு முத்துவேல் வந்து வடிவு கிட்ட திட்டிட்டு இருக்காரு. உடனே அவங்க மூணு பேர் சேர்ந்து பேச மாத்திட்டு வடிவு மாறி பாட்டி எல்லாம் சேர்ந்து உள்ள கூட்டு போயிட உள்ளார கூட்டு போன உடனே பாத்தியானே இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க, நம்மளை பிரிச்சு வச்சுட்டு ஏதோ சதி பண்றாங்கண்ணே அப்படின்னு உடனே நீ விடுறா விடுறா அப்படின்னு கட்டி பிடிச்சி உன பிள்ளைக்கு நான் தானே கல்யாணத்தை பண்ணி வைப்பேன் அப்படின்னு முத்துவேல் சொல்லிட்டு இருக்காரு. இந்த கூத்தெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து இப்ப மீனா வந்து செந்தில் நம்மள்ட்ட பேசவே மாட்டாரு, அவருக்கு மெசேஜா அனுப்புனா ரிப்ளை பண்ண மாட்டாரு, கால் பண்ணா கால் எடுக்க மாட்டாரு. உடனே அவங்க வாய்ஸ் நோட் அனுப்புறாங்க, நம்ம எப்பயும் போற ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்க வாங்க, வந்தீங்க அப்படின்னா வந்து நம்ம அங்கே போய் உங்களுக்கு பிடிச்ச எக் பஃப் சாப்பிட்லாங்கிறாங்க. அவர் அதை கேட்குறாரு, ஆனால் வரப்போறாரா இல்லையாங்கிறது தெரியல. மீனா மட்டும் கிளம்பிட்டாங்க ஆஃபீஸை விட்டு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த கதை இப்போ இப்படி தான் போகுதுன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த கதையில் இதுக்கப்புறமா வந்து நல்ல விஷயமா ஒன்று நடக்கணும், இது நடந்தால் தான் சூப்பராக இருக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா என்ன விஷயங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.